Gaza Grand கட்டுமான நிறுவனம் சென்னை நாவலூர் அருகே உள்ள தாளம்பூரில் கட்டிய அடுக்குமாடி குடியிருப்பில் பல லட்சங்களை முதலீடு செய்து வீடு வாங்கியுள்ளனர். இதில் 500க்கும் மேற்பட்டோர் தங்களுக்கு இதுவரை முறையான சொத்து ஆவணங்களை அந்த நிறுவனம் வழங்கவில்லை என்றும் இதனால் பட்டா பதிவு செய்ய முடியவில்லை என்றும் சென்னையில் போராட்டம் நடத்தினர். கடந்த 4 வருடங்களாக 500 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இதை கடந்து போய் விட முடியாது. இந்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயண் திருப்பதி சரமாரி கேள்வி எழுப்பியுள்ளார். உரிய ஆவணங்கள் பட்டா இல்லாமல் எப்படி பத்திரப்பதிவு செய்தார்கள்? 500 வீட்டின் சொந்தக்காரர்கள் எப்படி உரிய ஆவணங்கள் இல்லாமல் பதிவு செய்வதற்கு ஒப்புக்கொண்டார்கள்? அதேபோல் பெரும்பாலானோர் வங்கிகளின் மூலம் கடன் பெற்றுதான் வீடுகளை வாங்கியிருப்பார்கள். அப்படியானால் வங்கிகள் எப்படி குறைபாடுள்ள ஆவணங்களை சட்ட ரீதியாக பதிவு செய்ய கடன் வழங்க அனுமதித்தார்கள்? எந்த வங்கி அல்லது வங்கிகள் கடன் கொடுத்துள்ளன? இந்த குடியிருப்பு அமைந்திருக்கும் ஒரு பகுதி நிலம் அரசாங்கம் கையகப்படுத்தியிருக்கும் உரிமையற்ற நிலம் என்ற அனாதீன நிலம் என்னும் போது தனிநபர் உரிமை கொண்டாட முடியாது என்று அரசு குறிப்பிட்டிருக்கும் நிலையில் இந்த நிலத்தை எப்படி பதிவு செய்தார்கள்? யார் இதற்கு துணை புரிந்தனர்? பத்திரப்பதிவு அலுவலகம் அனாதீன நிலத்தில் பல்வேறு குடியிருப்புகளை பதிவு செய்தது எப்படி? அனாதீன நிலம் என்று தெரிந்தும் அந்த தனியார் நிறுவனம் மக்களிடம் பணம் பெற்று பதிவு செய்தது எப்படி? எல்லாவற்றுக்கும் மேலாக ஒவ்வொரு ஆவணத்தையும் கண்களில் விளக்கெண்ணெயை ஊற்றிக்கொண்டு பார்க்க வேண்டிய வங்கிகள் முறை தவறி சட்டவிரோதமாக கடன் கொடுத்தது ஏன்? கொடுத்தது யார்? கடந்த 4 வருடங்களாக குடியிருப்பு வாசிகள் புகார் அளித்தும் மாநகர காவல்துறை நடவடிக்கை எடுக்காதது ஏன்? சாமானிய மக்களை ஏமாற்றினால் அரசு இயந்திரம் கண்டு கொள்ளாதா? இது குறித்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிற நிலையில் வழக்கு கட்டுமான நிறுவனத்திற்கு பாதகமாக வரும் நிலையில் வீட்டின் சொந்தக்காரருக்கு நிறுவனம் பணத்தை திரும்பி கொடுக்குமா? ஒருவேளை தமிழக அரசுக்கு சாதகமாக தீர்ப்பானால் வங்கிகளில் அடமானத்தில் இருக்கக்கூடிய வீடுகளின் நிலை என்ன? வங்கிகளின் பணம் திரும்பி வர வாய்ப்பில்லை என்பது உண்மையா? அதேபோல் தீர்ப்பு வாடிக்கையாளர்களுக்கு பாதகமாக அமைந்தால் என்ன செய்வது? செலுத்திய பணமும் திரும்ப வராத நிலையில் சொத்தும் பறிபோகிற நிலையில் பொதுமக்களின் இந்த துயர நிலைக்கு காரணம்தான் யார்? சந்தேகமே இல்லாமல் இது ஒரு மிகப்பெரிய மோசடி. எனவே இந்த விவகாரம் தொடர்பாக மத்திய புலனாய்வு விசாரணை தேவை என அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பான கோப்புகள் டெல்லியில் உள்ள சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை தலைமை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாம். இதில் எந்த புலனாய்வு அமைப்பு விசாரணையில் குதிக்கப் போகிறது என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி.
And these people are supporting the builder. They have not filed 420 FIR. Patta is blocked. Even after that, they sold the property to us. And they are threatening us.
You are from which place, state, sir?
That is a different matter, madam.
No, you can speak in Tamil.
Tamil konjo konjo theriyo only.
I want.
Other people cannot speak in Tamil.